Welcome to V S Fam channel. V S Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து புழுங்கல் அரிசி புட்டு செய்கிறதுக்காக அந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்குறேங்க. புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டு அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவில் எடுக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. நான் அந்த இரநூறு கிராம் கிளாஸால் தான் ஒரே ஒரு கிளாஸ் எடுத்துருக்குறேன். எடுத்து இதை வந்து கழுவிட்டு நல்லா உப்பு போட்டு கழுவிட்டு நல்லா பெசிறி நல்லா கழுவி அது ஒரு அஞ்சு ஆறு தாரம் போட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு இது மாதிரி வடிகட்டி இருக்கிறேன். தண்ணியை வடிகட்டி அப்படியே இருக்குது. இதை வந்து கொஞ்சம் பளபளன்னு ஆகட்டுங்க. கொஞ்சம் பளபளன்னு ஆன உடனே நம்ம ரவை திட்டத்துக்கு உடச்சிக்கலாம். அப்புறம் உடச்சிக்கின்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்றதை நான் காமிக்கிறேன். இங்கே இந்த பாருங்கள், நல்லா பொல பொலன்னு ஆகிட்டு பாருங்கள், தண்ணி வடிஞ்சு. இப்போது நம்ம இதில் போட்டு இப்போ ஜாரில் போட்டுக்கலாங்க. ஜாரில் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டு ஈடாக போட்டுக்க போகிறேன். ரெண்டு ஈடாக போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ரவா அளவுக்கு உடச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் இருந்தால் தான் புட்டு நல்லாயிருக்கும். நல்லா புழுங்கல் அரிசி புட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதையும் போய் நான் அரைச்சி வந்துடுறேன். இதை அரைச்சின்னு வந்து அப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அரைச்சின்னு வந்தாச்சு. இதை ஏலக்காய்லாம் போட்டுருக்குறேன் பாருங்கள். ஏலக்காய்லாம் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ இதை ஒரு துணியில் போட்டு நம்ம இட்லி இட்லி குண்டானில் வச்சிட வேண்டியது தான். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் அப்படியே மென்மையாக இருக்கும். சாப்பிடும்போது வர வரன்னு இருக்காது. புட்டு கொஞ்சம் சூடாக இருக்குக்குள்ளே சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மற்றபடி நேரத்தில் வர வரன்னு ஆகிடுமா, அப்படிலாம் ஆகாது. இது நல்லா சாப்பிட்டாவும் சூ சூப்பராகவும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இட்லி குண்டானில் வச்சிடலாம். இப்போது இப்போ இட்லி தட்டை வச்சு இந்த தட்டை வச்சு இது மேலே வச்சிடலாம். அப்படியே வேகட்டும், பத்து நிமிஷம் வேகட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள், அதை எடுத்துடலாம். இப்போது நம்ம எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்லா வெந்து போச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுது.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக இப்போ இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நீங்கள் நெய் இருந்தால் நெய் ஊற்றிங்க, இல்லைன்னா வேணாம். இப்போ தேங்காய் துருவல், ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், ஒரு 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 மூடி.
டாக்காவில் கொண்டாட்டம். போரில் உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு முகந்தோறும் வீரவெடி குண்டுகள் முழங்கி மரியாதை.
இப்போ அதுக்கு நாட்டு சர்க்கரை போடுறேங்க. நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக, எவ்வளோதான் இனிப்பு போட்டாலும் ஒரு சிட்டிகை
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு பாகிஸ்தானுடனான போரில் இந்தியா
உப்பு. அப்போ தான் அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும்.
விஜய் திவாஸ் தினம். சென்னை காங்காவு சாலையில் உள்ள போர் நினைவு சின்னத்தில் ராணுவ அதிகாரிகள் மரியாதை.
புட்டு புழுங்கல் அரிசி புட்டு ரெடி ஆகிடுது.
விஜய் திவாஸை முன்னிட்டு கொல்கத்தாவில் உள்ள ராணுவ தலைமையகத்தில் ஹெலிகாப்டர்களில் மலர் மழை பொழிந்து மரியாதை.
நல்லா புட்டு இணக்கமாக இருக்குது பாருங்கள். வர வரன்னு இல்லாமல் புட்டு இணக்கமாக இருக்குது பாருங்கள்.
பாகிஸ்தானுடனான போரில் வெற்றி பெற இன்னுயிர் நீத்த இந்திய வீரர்களுக்கு அஞ்சலி. விஜய் திவாஸ் தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி மரியாதை.
இந்த மாதிரி இவ்வளோ இணக்கமாக தான் இருக்கும் புட்டு புழுங்கல் அரிசியில். இப்போ கடைசி வரலாம் அப்படியே இணக்கமாக இருக்கும். இப்போ நாம்
அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளும் மரியாதை செலுத்தினர். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் முப்பத்தோராம் தேதிக்குள் நாடு முழுவதும் நக்சலைட்டுகள் ஒழிக்கப்படுவர் என்று
இந்த மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் புட்டு
மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா திட்டவட்டம். உலக செஸ் சாம்பியன் பட்டத்துடன் தாயகம் திரும்பினார் இளம் வீரர் குகேஷ்.
பாருங்கள். இப்போ நம்ம நெய் வாசனையோடு இருக்குது பாருங்கள். நீங்கள் நெய் இருந்தால் உங்கள் வீட்டில் நெய் இருந்தால் போட்டுக்கோங்க, நெய் இல்லைன்னா வேணாம்.
சென்னை விமான நிலையத்தில் ஏராளமானவர்கள் திரண்டு வாழ்த்து தெரிவித்து வரவேற்பு.
இப்போது புட்டு ரெடி ஆகிடுதுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.
போட்டோ எடுக்கணுயா?
தாயகம் திரும்பிய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் பேட்டி.